இரண்டாம் கட்டமாக வந்துட்டு ஏராளமானவர்கள் வந்துட்டு அஸ்வஸ்மைக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதில் முதல் கட்டத்தில், அதாவது ஏழாம் மாதம் முதலாம் தேதி வந்துக்கிட்டு ஒரு பேர் பட்டியல் வெளியிடப்பட்டிருந்தது. அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமானவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். இருந்த போதிலும் அதில் தன்னிச்சையாக திடீர்னு வந்துட்டு அது ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பெறுபேறுகளை காட்ட தொடங்கியது. இது எல்லோரும் அறிந்த விடயம். அதே மாதிரி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் திடீர்னு ஐந்தாம் திகதி, ஏழாம் மாதம் ஐந்தாம் திகதி மீண்டும் ஒரு தடவை புள்ளி இடப்பட்டு அவர்களுடைய புள்ளிகளை வந்துட்டு மாற்றப்பட்டு தெரிவு செய்யப்பட்டவர்கள் அனைவரும் இப்போது வந்துக்கிட்டு தெரிவு செய்யப்படவில்லை இந்த ஒரு கட்டக்கரைக்குள்ளே இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஆரம்பத்திலேயே வந்துட்டு சிலர் வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டவர்கள் இப்போதும் வந்துட்டு தெரிவுக்குழுக்குள்ளேயே இருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு சொன்னால் அஸ்வஸ்மைக்கு தகுதி இல்லாதவர்கள். அஸ்வஸ்மனுக்கு தகுதி இல்லாமலுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, அஸ்வஸ்மைக்குள்ளே தகுதியாகவே இருக்கிறாங்களே தவிர ஏராளமானவர்கள் தகுதி உடையவர்கள் வந்துக்கிட்டு தகுதியாக்கப்பட்டாலும் தற்சமயம் நிராகரிக்கப்பட்டவர்களுடைய இதுக்குள்ள கட்டக்கரைக்குள்ளே இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி ஏராளமானவர்களுடைய பெறுவர்கள் இன்னும் வந்துட்டு வெளியிடப்படாமல் அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லியே இருக்கிறது. அதே மாதிரி நோட் எலிஜிபிள்னு சொல்லியும் இருக்கிறது. இதில் ஏராளமானவர்கள் நோட் எலிஜிபிள்னு அதில் வந்தாலும், அந்த பேர் பட்டியலில் நோட் எலிஜிபிள்னு சொல்லி வந்தாலும் அவர்களுடைய தனிப்பட்ட விவரத்தில் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஓகே, நம்ம இந்த அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்கிறதையும் நோட் எலிஜிபிள்ங்கிறதையும் வந்துட்டு நாளை மறுதினம் ஒரு வீடியோ தனியாக வந்துட்டு நம்ம அதுக்கு போட இருக்கிறோம். அந்த இதில் வந்துட்டு இவர்கள் இருவரையும் பார்ப்போம், என்ன இவர்கள் செய்ய வேண்டும், எவ்வாறு இவர்களுடைய கொடுப்பனவுகள் aswesuma கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளணுங்கிறத நம்ம இவர்களுக்கு போடுவோம். அதே மாதிரி மேன்முறையீடு செய்கிற எப்படின்னு சொல்லி ஏராளமானவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி தனிப்பட்ட முறையிலையும் வந்துட்டு விண்ணப்ப படிவத்தை கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் கொடுத்த விண்ணப்ப படிவம் சரியான முறையில் பூர்த்தி செய்திருக்கிறார்களா அல்லது தவறான முறையில் அதையும் பூர்த்தி செய்திருக்கிறார்களாங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். இன்னும் மேன்முறையீடு செய்யாமல் இருப்பவர்கள் தயவு செய்து செய்யாமல் இருங்கள். ஓரிரு தினங்களுக்குள்ள எவ்வாறு மேன்முறையீடு செய்கிறங்கிறது சொல்லி நம்ம ஒரு வீடியோவை தனியாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். அவ அவசரப்படாமலுக்கு அமைதியாக இருங்க. எப்படி மேன்முறையீடு செய்கிறதுங்கிறத நம்ம திட்ட தெளிவாக ஒன்லைனூடாக வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய வசதிகளை நான் உங்களுக்கு செய்திருவேன். இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் விண்ணப்ப படிவம் தான் கொடுக்க வேணும்னு சொன்னாலும் அந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, என்னென்ன கேள்விக்கு என்னென்ன பதிலை நீங்கள் கொடுக்கணுங்கிறதை நம்ம என்ன செய்யலாம் அந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் அஸ்வஸ்மையில் தெரிவு செய்யப்பட்டு, அதாவது தகுதி இல்லாமலுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களை எவ்வாறு அந்த aswesuma கொடுப்பனவை இடைநிறுத்துறது, நம்ம அவங்களுக்கு எப்படி ஒப்ஜெக்ஷன் ஆட்சேபனை செய்கிறது ஆன்லைன் ஊடாகங்கிறத நம்ம பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு இலகுவாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த அஸ்வஸ்மையில் தகுதி இல்லாமலுக்கு இருக்கிறவர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் ஒப்ஜெக்ஷன் செய்யணும். அரசாங்கத்திட்ட கொடுப்படும் தானே, எடுத்துகிட்டு போகட்டுமே, நம்மளுக்கு கிடைச்சா போதும்னு சொல்லி நீங்கள் அந்த மனநிலையில் இருக்கிறவராக இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக அதை மறந்துடுங்க. அப்படி இருக்கிற நீங்கள் சொல்லி இருந்தீங்கன்னு சொன்னால் அவர் எடுக்கிறவதை எடுத்துகிட்டு போகட்டும், நம்ம சும்மா பார்த்துக்கிட்டு இருப்போம் சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய நீங்கள் செய்த ஒரு குற்றமாக கருதப்படும். அதே மாதிரி யார் தகுதியாக இருக்கிறவரோ அவர் வந்துட்டு இவரால் தடுக்கப்படுறார். ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நாலு லட்சம் பேர் இந்த இதில் வந்துட்டு என்ன செய்ய போகிறாங்க, தெரிவு செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்னென்னு சொன்னால் இந்த நாலு லட்சம் பேர் தான் என்ன செய்வாங்களோ எடுப்பாங்களே தவிர அதுக்கு மிஞ்சின ஆட்களை எடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்வாங்க, இப்போ தகுதி இல்லாதவர் அதுக்குள்ளே இருக்காருன்னு சொன்னால் தகுதியான ஒரு ஆள் என்ன செய்யணும், நிராகரிக்கப்படணும். அதான யதார்த்தம். இப்போ தகுதி இல்லாதவரையும் எடுத்து தகுதியானவரையும் எடுத்தா என்ன செய்வாங்க, இந்த நாலு லட்சத்தையும் விட மேலான ஒரு எண்ணிக்கையை அவங்களுக்கு காட்டும். ஆதலால் தகுதி இல்லாமல் இருக்கிறவர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு தாட்சியமின்றி அவருக்கு நீங்கள் ஒப்ஜெக்ஷன் செய்யுங்க. ஒப்ஜெக்ஷன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு திட்ட தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு பின்னுக்கு வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறேன் விளங்கப்படுத்திக்கிறேன். ஆதலால் நீங்களும் அதே மாதிரி ஒப்ஜெக்ஷனை நீங்கள் செஞ்சு கொள்ளுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, உங்களோட உறவினராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட பிரிவுக்குள்ளே இருக்கிறவராக இருந்தாலும், அல்லது உங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே இருக்கிற யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒப்ஜெக்ஷனை செய்து கொள்ளுங்கள். நான் வந்துக்கிட்டு ஒரு எங்களோட பிரதேசத்தில் ஒரு ஜிஎஸ், அதாவது அரசு உத்தியோகத்தர் ஒருத்தருக்கு aswesuma கொடுக்கணும், அதுவும் பத்தாயிரம் ரூபா பேர் பட்டியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. அதுவும் பிழையான தகவல்களை கொடுத்து அவர் வந்திருக்கிறங்கிறத நான் உறுதி செய்ததன் பின்னர் என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் அவருக்கு ஒப்ஜெக்ஷன் செய்து இருக்கிறேன். அதனை வந்துட்டு உங்களுக்கு நான் தெளிவாக வழங்கப்படுத்திருக்கிறேன். அந்த ஒப்ஜெக்ஷன் மாதிரி நீங்கள் வந்துட்டு அவர்களுடைய ஒப்ஜெக்ஷன் செய்கிறதா இருந்தால் உண்மைக்கு உண்மையான ஒப்ஜெக்ஷனை செய்து கொள்ளுங்க. ஒரு அப்பாவியை வந்துட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு பாமரனை, ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே இருக்கிற ஒருத்தரை வந்துட்டு என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா நீங்கள் ஒப்ஜெக்ஷன் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க எப்படி ஒப்ஜெக்ஷன் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
உள்ள வந்துட்டு கூகுளுக்கு வாங்க. சரியாக நீங்கள் இப்போ பார்த்துக்கொள்ளணும். உங்களோட ஃபோனில் கூகுளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அதில் நீங்கள் சர்ச் பண்ணணும் எப்படின்னு சொன்னால் W W dot W B B tie dot ஐகேன்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு விண்டோ தோன்றும். இந்த விண்டோவில் பாருங்கள், மேலுக்கு வந்துட்டு நீங்கள் சர்ச் ஃபார் ஹவுஸ் கோடு உங்களோட தனிப்பட்ட இதை பார்க்குறது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளோட புள்ளி ஆறுக்கு வந்திருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதனால வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்ட்டுக்குடைய வெப்பேஜுக்குள்ளே போவோம். அவங்களுடைய பக்கத்துக்குள்ளே போகணும்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணணும்னு சொன்னால் அவங்களுடைய இணையதள பக்கத்துக்கு கூட்டிகிட்டு போகும். அது வந்துட்டு இவ்வாறு தான் இருக்கும் பாருங்கள். புதிதாக பார்ப்பவர்களும் பார்த்துக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் டிலே ஆகி, அதாவது தாமதமாகித்தான் நம்மளோட பெயர் பட்டியல் வந்துடுச்சு வடத்திட்ட நம்மளுக்கு காட்சிப்படுத்தப்படும். ஸோ அதுக்கு அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்காக வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. பாருங்கள், இது aswesuma ரெண்டாம் கட்டம் விண்ணப்பம் போட்டவங்களுடைய பெயர் பட்டியல் விவரத்தை பார்க்குறது. இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே நம்மளுக்கு பாருங்கள், சோசியல் சோசியல் ரெஜிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வந்துட்டு இதில் செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் கேட்டுக்கிறாங்க. நான் என் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நம்மளோட டிஸ்ட்ரிக்டை செலெக்ஷன் செலக்ட் வந்துட்டு டிவிஷனை கேட்குறாங்க. நான் எங்களோட டிவிஷனையும் செலக்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி கிராம நிலதாரி பிரிவை கேட்குறாங்க. இதில் வந்துட்டு நான் என்ன செய்கிறேன்னா எங்களோட நில கிராம நிலதாரி பிரிவையும் செலக்ட் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், இது வந்துட்டு எங்களுடைய பிரிவில் இருக்கிறவங்களுடைய பெயர் விவரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். இங்கெல்லாம் இருக்கிறது இந்த இருக்கிறது வந்துடுச்சு கியூஆர் கோடு இலக்கம் இருக்கிறது. அதே மாதிரி இது அப்ளிகேஷன் ஃபுல் நேம் இருக்குது. அதே மாதிரி விலாசம், அதே மாதிரி கேட்டகரி. இந்த கேட்டகரி என்னங்கிறத தீர்மானித்து தான் நம்மளுக்கு aswesuma கிடைக்குமா இல்லையாங்கிறத பார்த்துக்கொள்ளையிலும். இங்கே aswesuma எலிஜிபிள்னு சொல்லியிருக்கு. இதில் எலிஜிபிள் not eligible application சொல்லியிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த எலிஜிபிளை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டையும் வந்துட்டு நான் ஒரு தனிப்பட்ட வீடியோ ஒன்று போடுவேன், அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்க. இப்போ வந்துட்டு பாருங்கள், யாரெல்லாம் தகுதியாக இருக்கிறாங்கங்கிறத நம்ம இதில் பார்த்துக்கொள்ளையிலும். இதில் வந்துட்டு நான் பார்த்துட்டேன். இது வந்துட்டு எங்களோட ஒரு பிரிவான இதுதான். இதில் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு யாருன்னு சொன்னால் ஜிஎஸ் கிராம நிலதாரி. கிராம நிலதாரி வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னால் அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் பத்தாயிரம் ரூபாய் பேர் பட்டியலில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. அப்போ நான் என்ன செய்யறேன், அவருடைய கியூஆர் கோடு இலக்கத்தை என்ன செய்கிறேன், காப்பி பண்ணிக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த கியூஆர் கோடு இலக்கம் கேட்பாங்க. அதே மாதிரி விலாசங்கள்லாம் கேட்கக்கூடும். அதனால் நான் இதை அப்படியே நோட் பண்ணி வச்சுட்டு நான் என்ன செய்கிறேன், மீண்டும் நம்முடைய இணைய பக்கத்துக்கு வாரேன். நம்மளோட வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டு பக்கத்துக்கு வந்தேன்னு சொன்னால் இதில் பாருங்கள் சப்மிஷன் சொல்லியிருக்கு. என்ன இருக்குது பாருங்கள், சப்மிஷன் அண்ட் அப்பீல். இப்போ நம்ம பார்க்க போகிறது சப்மிஷனில் ஒப்ஜெக்ஷன் அண்ட் அப்பீலில் நம்ம பார்க்க போகிறது ஒப்ஜெக்ஷன். என்ன தகுதி இல்லாதவர் இதுக்குள்ளே வந்திருக்காருங்கிறத நம்ம மறுப்பு தெரிவிக்க போகிறோம். இதில் அதை கிளிக் பண்ணணும்னு சொன்னால் நம்மளுக்கு இதில் மூணு விதமான மொழி தந்திருப்பாங்க. நம்ம என்ன மொழியில் தெரிவு செய்யப்படும்னு சொன்னால் ஒன்று சிங்களத்தை நீங்கள் தெரிவு செய்யலாம், அல்லது ஆங்கிலத்தை தெரிவு செய்யுங்க. தமிழை தெரிவு செய்து நீங்கள் அதில் செய்கிறது ஊடாக உங்களுக்கு அது சம்டைம் சக்ஸஸ் இல்லாமல் ஆகும். அதனால் நான் ஆங்கிலத்தை பொதுவாகவே செலக்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் சேஞ்ச் லாங்குவேஜை என்ன செய்கிறேன், கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணுறதுனால பாருங்கள் நம்மளுக்கு வந்திருக்கு ஆயுவ aswesuma ரெஜிஸ்டரி சிட்டிசனான்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நீங்கள் அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒருத்தர் நபரான்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லது நம்ம அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்க மாட்டோம், நம்மளோட பேர் விவரம் இருக்க மாட்டோம், நம்மளோட தொலைபேசி இலக்கத்தை நம்ம என்ன செஞ்சிருப்போம், நம்மளோட இதில் கொடுத்துருப்போம் அஸ்வஸ்மைக்கு. அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நம்ம aswesuma ரெஜிஸ்டர் செஞ்ச ஆள் தான் சொல்லி தான் அதை குறிக்கும். அப்போ அதனால் நம்மளோட இதில் நீங்கள் என்ன செய்யணும், கிளிக் பண்ணணும். அப்படி உங்களுக்கு வருது இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதை கிளிக் பண்ணணும். அப்படி இல்லை நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பரும் கொடுக்கல, நீங்கள் உங்களோட என்ஐசி நம்பரும் அதில் இல்லை, நீங்கள் அஸ்வஸ்மைக்குள்ளே இல்லை, உங்களோட தொலைபேசி இலக்கமே இல்லைன்னு சொன்னால் I am not a registered citizen சொல்லி குறிக்கலாம். ஆனால் மிக பெரும்பான்மையாக வந்துட்டு இதில் இருக்கிறவர்கள் ஆட்சேபனை தெரிவித்தவங்களும் சரி, இதில் இருக்கிறவர் ஆட்சேபனை தெரிவித்தாலும் சரி, ஒப்ஜெக்ஷன் செஞ்சாலும் அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அதுவும் சிறந்த முறையில் நீங்கள் செஞ்சு கொள்ளணும். நான் என்ன செய்யணும்னு சொன்னால் not a register citizen சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்குறேன். கொடுத்த உடனே பாருங்கள், இந்த தொலைபேசி இலக்கம் கேட்குறாங்க. நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த தொலைபேசி இலக்கத்தை இவ்விடத்தில் கிளிக் பண்ணுறேன், டைப் பண்ணுறேன். நீங்கள் இந்த தொலைபேசி இலக்கத்தை சரியான முறையில் நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளணும். ஏன்னா இதில் உங்களுக்கு ஓடிபி நம்பர் வரும். அப்போ அதனால் நீங்கள் இதை சரியான முறையில் தெரிவு செஞ்சுட்டு பாருங்கள். இதை நீங்கள் டிக் பண்ணணும். I accept the term and condition. இதை டிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் தோணுது, நீல கலர் சென்ட் ஓடிபி. இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு உங்களோட ஃபோனுக்கு ஒரு ஓடிபி நம்பர் எஸ்எம்எஸ் ஊடாக அனுப்புவாங்க. அப்போ என்ன செய்யணும், நீங்கள் அந்த ஓடிபி நம்பர் பாருங்கள், எஸ்எம்எஸ் சென்ட் கண்டினியூன்னு சொல்லி நான் கொடுத்து கொள்கிறேன். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஓடிபி நம்பர் வந்துட்டு என் ஃபோனுக்கு வந்துடுச்சு. அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் அந்த ஓடிபி நம்பரை பார்த்து சரியான முறையில் டைப் பண்ணி கொள்ளணும். அப்போ நம்மளுக்கு அதில் டைம் தந்திருக்கிறாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். அதில் உங்களுக்கு டைம் தந்திருக்கிறாங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் டைப் பண்ணி முடிச்சிடணும். இந்த டைம் நினைக்கிற இது டைம் ஓடிட்டே இருக்குது. அந்த டைம் ஓடி முடிகிறதுக்கு இடையில் டைப் பண்ணி முடிச்சிடணும். அப்போ நீங்கள் மெதுவாக பார்த்து சரியான முறையில் நீங்கள் அந்த ஓடிபியை கொடுத்து கொள்ளணும். கொடுத்துட்டு பாருங்கள், வெரிஃபை அக்கௌண்ட்டை பாருங்கள். நம்ம அந்த இதை கொடுத்த உடனே வெரிஃபைட் அக்கௌண்ட்டில் கொடுத்த உடனே நம்மளுக்கு இப்படி ஒரு விண்டோ தோன்றும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட தொலைபேசி இலக்கம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி சப்மிட் ஒப்ஜெக்ஷன் சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு இப்படி ஒரு டீட்டெயில்ஸ் தோன்றும். அதாவது நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் யார் எவர் ங்கிறத தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி கேட்குறாங்க. ஆனால் இது இரகசியமாக பாதுகாக்கப்படும். நீங்கள் இதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இவ்விடத்துல டைப் பண்ணணும், உங்களோட முழு பேர் அடிக்கணும். ஆனால் குத்து குத்து டொட்டு வச்சிடக்கூடாது. ஸ்பேஸ் விடலாமே தவிர டொட்டு வைக்காமலுக்கு உங்களோட பேரை முழு பேரை நீங்கள் டைப் பண்ணலாம். அல்லது உங்களோட பேரையும் டைப் பண்ணிக்கொள்ளலாம். நான் இவ்விடத்துல எனது பேரை டைப் பண்ணிக்கொள்கிறேன். விலாசம் கேட்குறாங்க. விலாசத்தை டைப் பண்ணிட்டு அதே மாதிரி நம்முடைய மாகாணம் கேட்குறாங்க. நம்ம மாகாணத்தை இதில் நீங்கள் செய்யலாம், என்ன மாகாணத்தில் இருக்கீங்களோ அதை தெரிவு செய்யலாம். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கேட்பாங்க, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கீங்களோ அதை தெரிவு செய்யலாம். அதே மாதிரி உங்க டிவிஷன் கேட்பாங்க, நம்ம என்ன டிவிஷன் இருக்கிறோமோ அந்த டிவிஷனை செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். டிவிஷனில் எத்தனாவது பிரிவில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதை கிளிக் பண்ண உடனே பாருங்க, நம்ம தொலைபேசியில் வந்து ஓட்டோ ஹெட் பண்ணி பண்ணிருக்கோம். பண்ணப்பட்டிருக்கும். இல்லை சப்மிட் சொல்லி கேட்பாங்க. சப்மிட் கொடுத்தோம்னு சொன்னா அடுத்த பக்கத்துக்கு போகும். அவர் போக அவங்களுக்கு நம்மளுக்கு இதில் எரர் காட்டுமாக இருந்தால் நம்ம எங்க பேர் இருக்கிறோமோ அதில் என்ன செய்வாங்க, அதை சரி செய்வாங்க. அதை சரி செஞ்ச உடனே என்ன செய்யலாம், சப்மிட் கொடுக்கலாம்.
கொடுத்த உடனே பாருங்கள், அடுத்த பக்கத்துக்கு போயிட்டு இது வந்துட்டு நம்ம யாருக்கு ஒப்ஜெக்ஷன் செய்ய போகிறோமோ அவருடைய கியூஆர் கோடு இலக்கத்தை பாருங்கள். இதே முறைப்படி நம்ம என்ன செய்யணும், டைப் பண்ணிக்கொள்ளணும். அல்லது எழுதி நீங்கள் இதில் எழுதி கொள்ளணும் உங்களோட இதில். அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் அதே முறையில் அவருடைய கியூஆர் கோடு இலக்கத்தை கொடுத்து போட்டு என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஷோ டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். கொடுத்த உடனே பாருங்கள், அவருடைய விபரத்தை எனக்கு காட்சிப்படுத்துது. அவருடைய பேர், அவருடைய விலாசங்களை சரியான முறையில் காட்சிப்படுத்துகிறாங்க. அவ்வாறு இல்லாமல் நான் இது பிழையான நம்பர் கொடுத்துருந்தேன்னு சொன்னால் இது பிழையான பேர், விபரம், அட்ரஸ் காட்சிப்படும். அப்போ நம்ம என்ன செய்யலாம், பெக் பண்ணிவிட்டு சரியானத்தை நம்ம இதில் டைப் பண்ணி மறுபடியும் வந்து கொள்ள இயலும். அப்போ பாருங்கள், நான் சரியான முறையில் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பிறகு கன்ஃபார்ம் கொடுக்கேன். கொடுங்க, நம்ம
டீட்டெயில்ஸை கொடுத்த உடனே இவ்வாறு என்ன செஞ்சுக்கிட்டா வந்திருக்கு. இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு நம்ம ஒப்ஜெக்ஷன் செய்ய போகிறதுக்கான இது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து விதமான இதுகள் கட்டிப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. இதில் பாருங்கள், இன்கம் எக்ஸ்பென்சர், அதாவது இவருடைய அந்த எக்கனாமிக்கல் லெவலில் தான் இது என்ன செய்யுதுன்னு சொன்னால் குறிப்பிடும். இதான் மிக முக்கியமானது. இவர் என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னால் எக்கனாமிக்கல் லெவலை வந்துட்டு மிகவும் இதாக குறைவாக போட்டிருக்கிறார். அதனால் இவருக்கு அதில் மூணு புள்ளிகள் அவர் பெற்றிருக்கிறார். அதனால் வந்துட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இவர் வந்துட்டு ஒரு அரசு உத்தியோகத்தருங்கிறதுனால இவருடைய நம்மளுக்கு வருமானம் தெரியும். ஸோ இன்கம் எக்ஸ்பென்சர்னு சொல்லி நம்ம இதில் நம்ம கிளிக் செலக்ட் பண்ணி வச்சுட்டு இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் டைப் பண்ணி கொள்ளணும். பாருங்கோ, நான் இதில் டைப் பண்ணிட்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலில் ஒன்றாவது கேள்வி தான் இது, மந்த்லி ஃபேமிலி எக்ஸ்பென்சருங்கிறது. இது வந்துட்டு எப்படியும் வேறு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வேறு என்ன செய்வார்னு சொன்னால் செலவழிக்க கூடும். அப்போ நம்ம எக்ஸ்பென்சரை வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட கூட போட்டுட்டோம். ஆனால் இவர் என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னால் முப்பதாயிரம் ரூபாய்க்கு குறைய போட்டிருக்கிறாரு. மந்த்லி ஃபேமிலி இன்கம் வந்துட்டு இவருடைய வருமானம் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இவர் என்ன செய்வார், சம்பளம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபர். அப்போ நம்ம என்ன செஞ்சிடணும்னு சொன்னால் ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி போட்டுக்கிறோம். அதே மாதிரி எவரேஜ் மந்த்லி எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் சொல்லி கன்சம்ஷன் கேட்டுக்கிறாங்க. நம்ம இதை நம்மளுக்கு இது வந்துட்டு தெரியாதுங்கிறதுனால அதை விட்டுடுவோம். ஸோ அதே மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நான் பூர்ணப்படுத்திட்டேன். அதே மாதிரி நீங்களும் என்ன செஞ்சு கொள்ளுங்க, பூர்ணப்படுத்தி கொள்ளுங்க. இப்போ என்ன செய்யணும், அடுத்த கேள்விக்கு போகிறேன். அதை அதனால் பாருங்கள், இன்னைக்கு ப்ளஸ் போட்டு இருக்குது தானே, இதை நம்ம கிளிக் பண்ணணும்னு சொன்னால் அடுத்த இது ஒன்று நம்மளுக்கு வரும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரியா ஆஃப் ஒப்ஜெக்ஷன் சொல்லி கேட்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அசட்ஸ், அதாவது இவருடைய எக்கனாமிக்கல் லெவல் பொருளாதாரம் தொடர்பாக வருமானம் செலவை நம்ம என்ன செஞ்சிட்டோம், காட்டிட்டோம். அதே மாதிரி இவருடைய சொத்து விவரத்தை கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னால் சொத்து விவரத்தை இடத்துல நம்ம என்ன செய்யணும், டைப் பண்ணி கொள்ளணும். அப்போ இதில் நான் என்ன சொன்னால் டைப் பண்ணுறேன், நீங்களும் இதே மாதிரி பார்த்து டைப் பண்ணி கொள்ள முடியும். இப்போ என்ன வெளிநாட்டு பயண இருந்தான்னு சொன்னால் அவருடைய வருமானம் கூடுதலாக இருக்கும்னு சொன்னால் நீங்கள் இதில் என்ன செய்யலாம், இதில் நீங்கள் போட்டுக்கொள்ள முடியும் கூடுதலான இதுகளை. அதே மாதிரி இவரோட சொத்து விவரத்தை நான் போடுறேன், நீங்களும் அதை அவர் அதுக்கு அதை விட கூடுதலான சொத்து விவரம் வச்சுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளவும் முடியும். ஸோ நான் இதை டைப் பண்ணுறேன்னு பாருங்கள். இதை பாருங்கள், இந்த சொத்து தொடர்பாக அசட்ஸ்னு சொல்லி நான் நான் இதில் கிளிக் பண்ணிட்டேன். இதில் வந்துட்டு சொத்து தொடர்பான நான் கேள்விகளையும் டைப் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னென்ன டைப் பண்ணணுமோ அதை டைப் பண்ணிட்டேன். இதுகள் கேள்விகள், இதுக்கு நான் பதில் கொடுக்க போகிறேன். அதாவது இவருடைய வளவும் வீடும் வேறு கட்டினதா அல்லது இவருக்கு வேறு வழியால் கிடைச்சதான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இவர் தான் கட்டினேன்னு சொல்லி இதில் குறிப்பிடுறேன். பில்ட்டுன்னு சொல்லி கட்டி டைப் பண்ணுறேன். எனக்கு அந்த யூங்கிறது வருது இல்லை, அதனால் நீங்கள் இடத்துல ஒரு யூங்கிறத சேர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி அல்லது ப்ரோட் பை ஃபேமிலி மெம்பர்னு சொல்லியும் நீங்கள் இதில் குறிப்பிட்டு கொள்ள முடியும். அதாவது நீங்கள் அவரோட குடும்ப அங்கத்தவர்கள் வந்துடுச்சு கட்டி கொடுத்ததா இருந்தாலும் இதில் நீங்கள் அதை டைப் பண்ணி கொள்ள முடியும். நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் அதை டைப் பண்ணுறேன்.
சரியா? இப்போ அதை நான் சரிப்படுத்துகிறேன், பில்டுங்கிறதையும் டைப் பண்ணிக்கொள்கிறேன். சரி, ஓகே. இப்போ நான் அதுக்கு வந்துட்டு தகவல் வந்துட்டு கொடுத்துட்டேன். முதலாவது கேள்விக்கு அதுக்கான பதிலையும் கொடுத்துட்டேன். ஆனால் அவர் வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னால் வேற ஒரு இதால் கிடைச்சதுன்னு சொல்லி போட்டுக்கிறார். அதாவது வேறு நாங்கள் இணைஞ்சு இருக்கிறோம்னு சொல்லி போட்டுக்கிறாரு. இதை பாருங்கள், ஓனர்ஷிப் ஆஃப் the house பில்டிங்னு சொல்லி அவர் கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லி அந்த இதில் அவர் தகவல் கொடுத்துருந்தார். நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் எஸ்ன்னு சொல்லி இதில் மாற்றிக்கொள்கிறேன். அதே மாதிரி அடுத்த கேள்வி பாருங்கள், ownership of the high land எதுவும் வச்சுக்கிறாங்களான்னு சொல்லி கொடுக்கிறதுக்கு அவர் இல்லைன்னு சொல்லி போட்டுக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட வளவெல்லாம் இருக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அதே மாதிரி பாருங்கள், ஓனர்ஷிப் ஆஃப் the பெட்டி லேண்ட்னு சொல்லி இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது வயல் நிலங்கள் இருக்கான்னு சொல்லி கேட்கையும் அவர் நோன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நான் அதை எஸ்ன்னு சொல்லி மாற்றிக்கொள்கிறேன். அதே மாதிரி இவருக்கு வாகனங்கள் இருக்குதா, பைக்கள் இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. இவர்கிட்ட ஒரு மோட்டார் பைக் இருக்குது, அவர் அதை குறிப்பிடலை, நோன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அதை நான் என்ன செய்கிறேன், எஸ்ன்னு சொல்லி மாற்றிக்கொள்கிறேன். அதே மாதிரி இவர்கிட்ட மிஷின் எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அந்த மிஷின் வந்துட்டு எனக்கிட்ட அவர்கிட்ட இருக்கா இல்லையாங்கிறது தெரியலை, அதனால் நான் அதை நோண்டே சொல்லி காட்சிப்படுத்திக்கிறேன். சரி, ஓகே. இந்த கேள்விகள் அனைத்துக்கும் நான் என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் பதில் கொடுத்துட்டேன். அதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று எட் பண்ணுறேன். இது வந்துட்டு என்னென்னு சொன்னால் அடுத்த ஒரு கேள்வி, அதுக்கான பதில் வந்துட்டு நம்ம கொடுப்போம். அதில் பாருங்கள், கவுசன், நீங்கள் அதை பார்த்து டைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? அடுத்தது பாருங்கள், ஹவுசிங் சம்மந்தமாக நம்ம வந்துட்டு இதுக்கு நம்ம கேள்விக்கு பதில் கொடுக்க போகிறோம். அப்போ நம்ம இதை நீங்கள் என்ன செய்யணும், ஹவுசிங்குக்கு மாற்றணும். ஸோ மாற்றிட்டு பாருங்கள், இதில் டைப் ஆஃப் ஹவுசிங் சொல்லி கேட்பாங்க. இது வந்துட்டு பெர்மனண்ட், அதாவது நிரந்தரமானதுங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நேச்சர் ஆஃப் the ஹவுஸ்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க, அவர் வீட்டுற நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ நம்ம அதில் சிங்கிள் ஹவுஸ் டூ ஃப்ளோர்னு சொல்லி போட்டுக்கிறோம். அதாவது தனிப்பட்ட ஒரு வீடு தான், இரண்டு மாடி கட்டடம்ங்கிறத நம்ம இதில் குறிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், சைஸ் ஆஃப் the floor ஏரியான்னு சொல்லி கேட்குறாங்க. அவருடைய வீடு வந்துட்டு எத்தனை சதுர அடிக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் வந்துக்கிட்டு மோர் தென் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லி, அதாவது லெஸ் தென்னு சொல்லி போட்டிருந்தார். அதாவது அஞ்சூறு சதுர அடிக்கு கீழேன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். நான் என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் more than five hundred square ஃபீட்னு சொல்லி அதை கூட்டி காட்டியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர் பிழையா பொய் பொய்யான தகவலை கொடுத்து என்ன செஞ்சுக்கிறார், இதுக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறார். அதனால் நான் இது எல்லாத்தையும் மாற்றுறேன். அதே மாதிரி பாருங்கள், main source of the water drinking water, அதாவது அவர் பைப் வாட்டர் வந்துடுச்சு இணைச்சிருக்கிறாருங்கிறதையும் நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஸோ இதில் அவ்வளோ கேள்விக்கான பதிலையும் நம்ம கொடுத்துட்டோம். அடுத்தது பாருங்கள், அடுத்த ஒரு இதுக்கு மாறுவோம், அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். பார்த்தோம்னு சொன்னால் இதில் பாருங்கள், ஏரியா ஆஃப் ஒப்ஜெக்ஷன் சொல்லியிருக்கு. அதில் நம்ம என்ன செய்வோம், ஹவுசிங், இதில் இன்கம் வந்துட்டோம், அசட்ஸ் வந்துட்டோம், ஹவுசிங் வந்துட்டோம். இப்போ ஃபெமிலி தொடர்பான இதை நம்ம இதில் கேள்விக்கு பதிலாக கொடுப்போம். ஸோ இதில் வந்துட்டு என்ன கேள்வி டைப் பண்ணுறது, பதில் என்ன கொடுக்குறங்கிறதையும் பார்ப்போம். பாருங்கள், இதில் பாருங்கள், ஃபெமிலி தொடர்பாக இது நம்ம வந்துட்டு அவங்களோட குடும்ப அங்கத்தவரை வந்துடுச்சு நாலு பேர்னு சொல்லி சுட்டி காட்டியிருக்கிறோம். அது சரியாக தான் அவங்க போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பாருங்கள், அடுத்தது வந்துட்டு இன்னொன்று நான் எட் பண்ணியிருக்கேன், அதர்ஸ்ன்னு சொல்லி ஒன்றை போட்டிருக்கேன். அதாவது வேறு இதை போட்டிருக்கேன். அதாவது ஆரோக்கியம் தொடர்பாக இதில் அவங்க கேட்கல, அதனால் நம்ம என்ன செய்கிறோம், ஆரோக்கியம் சம்பந்தமாக இதில் டைப் பண்ணியிருக்கிறோம். டைப் பண்ணிட்டு பாருங்கள், number of family member suffering from long term disease, அதாவது நீண்ட நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா வேறு குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்ம இதில் வந்துடுச்சு நோன்னு சொல்லி குறிப்பிடுவோம். அதே மாதிரி பாருங்கள், number of family member suffering disable, அவங்க அங்கவீனம் யாரும் இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் நம்ம வந்துக்கிட்டு இதுக்கு நோன்னு சொல்லி குறிப்பிடுவோம். அதே மாதிரி பாருங்கள், வேறு வந்துட்டு சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருத்தரான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் நம்ம நோன்னு சொல்லி இவருடைய இதை நம்ம மாற்றி கொள்வோம். இப்படி வந்துட்டு சின்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்களும் இவங்களோட விவரங்களை விதையலாம். ஆனால் இவங்க இதிலே உண்மையாக பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களே ஆனால் நீங்கள் சரியானதை தயவு செய்து நீங்கள் கொடுக்கணும் சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நம்மளுக்கு இவ்வளவும் இதில் போதுமான தகவல்களை நம்ம இதில் உள்வாங்கிருக்கோம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இதை இவ்வளோத்தையுமே நம்ம என்ன செய்வோம், அனுப்பிக்கொள்வோம். இவ்வளவும் நம்ம அனுப்பினாலே இவர் மேக்சிமமான புள்ளிகள் புள்ளிகள் வந்துக்கிட்டு தவிர்க்கப்பட்டு இவர் வந்துட்டு அசுஸ்மையில் வந்துட்டு தவிர்க்கப்படுற ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குங்கிறதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் விஷயங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் இதை கிளிக் பண்ணி பண்ணி அதில் டைப் பண்ணிக்கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் தமிழில் செய்கிறத விட ஆங்கிலத்தில் அல்லது சிங்களத்தில் இவ்வாறு செய்கிறது உங்களுக்கு சிறந்ததாக இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். சரியா? ஸோ இன்னும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குமே இருந்தால், இவருக்கு வேறு காணிகள், பூமிகள், அதாவது சொத்து வத்துக்கள் இருக்குமே ஆனாலும் நீங்கள் அதெல்லாம் குறிப்பிட்டு கொள்ள முடியும். ஸோ இவ்வளோத்தையும் நம்ம செஞ்சுருக்கிறோம். செஞ்சுட்டு பாருங்கள். ஓகே ஆனதுக்கு பிறகு நீங்கள் நெக்ஸ்ட்டுக்கு நீங்கள் டைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதைஞ்சது வந்துட்டு நீங்கள் என்னத்தெல்லாம் இதில் டைப் பண்ணினீங்களோ அவ்வளவும் இதில் உங்களுக்கு காட்டுப்படும். அது சரியாங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். பாருங்கள், சமரி ஒப்ஜெக்ஷன் நம்ம பாருங்கள் டைப் ஒப்ஜெக்ஷன் சொல்லிட்டு இன்கம் எக்ஸ்பென்சர்னு சொல்லி கேட்டாங்க. அதில் நம்ம ஒப்ஜெக்ஷனில் மந்த்லி ஃபேமிலி எக்ஸ்பென்சர் வந்துக்கிட்டு ஐம்பதாயிரம்னு சொல்லி போட்டிருக்கிறோம் செலவு. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும், மந்த்லி இன்கம் வேற வருமானம் அறுபத்தி ரெண்டாயிரம்னு போட்டிருக்கிறோம். அதே மாதிரி மின்சாரம் வந்துடுச்சு, நம்ம அதுக்கு தெரியாது, அதுக்கு போடலை. அதே மாதிரி சொத்து விவரங்களையும் பிறகு நம்ம இதில் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், ஹவுசிங் கண்டிஷனை கட்டிக்கிறாங்க, அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அழகான முறையில் போட்டுக்கிறோம். குடும்ப அங்கத்தர் இதையும் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி அதர்ஸ்ன்னு சொல்லி கட்டிக்கி அதையும் நம்ம இதில் குறிப்பிட்டிருக்கிறோம். ஸோ இது ஓகேயாக இருக்குமே ஆனால் நீங்கள் சப்மிட் கொடுக்கலாம். இல்லாத பட்சத்தில் பெக் போயிட்டு நீங்கள் அதை திருத்திக் கொள்ளவும் முடியும்னு சொல்லி உங்களுக்கு நான் கூறிக்கொள்கிறேன். ஸோ நான் என்ன செய்கிறேன், எல்லாம் இது சரியாகத்தான் கொடுத்திருக்கிறேன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அப்படி கொடுத்ததுனால சப்மிட்டை கொடுத்துக்கொள்கிறேன். சப்மிட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கொடுத்ததுக்கான சப்மிட் கொடுத்ததுக்கான ஒரு இது ஒன்று நம்மளுக்கு இப்படி கிடைக்க பெறும். அதை நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் எடுத்து வச்சுக்கொள்ள முடியும். என்று சொன்ன அவருக்கு நம்மளோட சப்மிட்டை வந்துட்டு போக ஒப்ஜெக்ஷனை பார்க்கலன்னு சொன்னால் நம்ம இதை வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் மறுபடியும் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பக்கூடியதாக இருக்கும். நம்ம இப்படி ஒன்று அனுப்பியிருந்தோம், ஆனால் கொடுப்பனை எடுத்துக்கொண்டு வராரு, மீள்பரிசீலனைக்கு உட்படுத்துங்கன்னு சொல்லி அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கடிதமும் நம்மளால் அனுப்பிக்கொள்ள முடியும். ஸோ நம்ம இதை செஞ்சதன் பிறகு என்ன செய்யலாம், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன்லோட் பிடிஎஃப்னு சொல்லியிருக்கு. இதை நம்ம டவுன்லோட் பண்ணி பிடிஎஃப் வடிவிலையும் எடுத்துக்கொள்ள முடியுங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஸோ நம்ம பிடிஎஃப்பில் என்ன செய்யலாம்னு சொன்னால் இப்படி நம்ம சேவ் பண்ணி அதை நம்மளுக்கு வச்சுக்கொள்ள, இல்லாட்டி நம்ம பிரிண்ட் பண்ணியும் இதை வச்சுக்கொள்ள முடியும்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்துடுச்சு ஒப்ஜெக்ஷன் செய்கிற எப்படிங்கிற முறையை தெளிவாக நான் விளங்கப்படுத்திருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, அல்லது நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்து தொடர்பு கொண்டு நீங்களும் என்ன செய்யலாம், உங்களுடைய மேலதிக தகவலை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த விண்ணப்ப படிவத்தை நிரப்பி நாங்கள் ஒப்ஜெக்ஷன் செய்ய போகிறோம்னு சொல்லி நீங்கள் கூறுவராக இருந்தால் அவ் அதை தயவு செய்து நித்தாட்டிக் கொள்ளுங்க. ஏன்னா அந்த விண்ணப்ப படிவத்தில் வந்துக்கிட்டு ஒப்ஜெக்ஷன் செய்கிறதுக்கான ஒரு முழு தகமையும் அதில் இல்லைங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். அதே மாதிரி ஒப்ஜெக்ஷன் செய்கிற நீங்களாக இருந்தால் அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்ணப்படுத்தி கொடுக்கறதுனால அவரை வந்துட்டு என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் இடைநிறுத்துறதை செய்ய மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இதுக்கு அவர்களும் உடந்தையாக இருக்கிறார்கள், இந்த கொடுப்பனை அவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி. ஏன்னா அரசு உத்தியோகத்தர்கள் கிராம நிலதாரம் தான் வந்துட்டு ஒவ்வொரு வீடாக வந்து பார்த்தவர்கள். அப்போ அவர்களுக்கு தெரியும் அவர்கிட்ட இல்லையா இருக்காங்கிறது, என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறது அவருக்கு தெரிந்த விடயம். அதனால் ஏராளமானவர்கள் இந்த முறையும் என்ன செஞ்சிருக்காங்க, தகுதியாக இருக்கிறவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் உங்களோட குடும்ப அங்கத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.